chennai அசோக் நகர் அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு என்ற பெயரில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியவருக்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் அது தொடர்பாக விசாரணை நடத்த தமிழக பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. chennai அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் maha vishnu என்பவர் ஆன்மீக சொற்பொழிவு என்ற பெயரில் பாவ புண்ணியம் மறுபிறவி என மாணவிகள் மத்தியில் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. முன்ஜென்ம தவறுகளால் மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறார்கள் என்ற பேச்சுக்கு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒருவர் அங்கேயே மகாவிஷ்ணுவை கண்டித்துள்ளார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த அவர் மாற்றுத்திறனாளி ஆசிரியரை மரியாதை குறைவாக பேசியுள்ளார். மகாவிஷ்ணுவின் இந்த சர்ச்சை வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் அவருக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடத்தியது தொடர்பாக அசோக் நகர் அரசு பள்ளியில் விசாரணை நடத்த பள்ளிக்கல்வித்துறையின் விசாரணை குழு நேரில் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர் இந்த விவகாரம் குறித்து விளக்கமளிக்கவும் பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.